ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் பதினெட்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அழிவு வருமுன் மனுஷனுடைய இருதயம் இறுமாப்பாயிருக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை.
மனுஷனுடைய இருதயத்தில் உருவாகக்கூடிய இரண்டு தன்மைகளும் அதன் முடிவும் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒன்று இருமாப்பு, மற்றொன்று தாழ்மை. அழிவு வருமுன் மனுஷனுடைய இருதயம் இருமாப்பாயிருக்கும். இருமாப்பு என்பதன் பொருள் ஆணவம், கர்வம் போன்றவைகள். ஆணவமும் கர்வமும் எந்த மனுஷனுடைய இருதயத்தில் எழும்புகின்றதோ அதைத் தொடர்ந்து அவனுக்கு அழிவு வரும் என்று இந்த வசனம் எச்சரிக்கின்றது. அழிவு என்பது நாம் நினைப்பது போல எதிர்பாராமல் வந்து நடக்கிறது அல்ல. தேவனால் உருவாக்கப்பட்ட எந்த மனுஷனும் சடுதியாய் அழிந்து போகும்படி தேவன் விட்டு கொடுப்பது இல்லை. அவனுடைய வாழ்க்கையில் அழிவை சந்திக்கிறதற்கு ஏதுவான ஏதோ காரியங்கள் நிச்சயமாய் இருக்கும். தேவன் அவனை உணர்த்தியும் எச்சரித்தும் அவன் திரும்பாத பட்சத்தில் தீங்குகளும் தீமைகளும் அவனை சூழ்ந்து கொள்ளுகின்றது. உதவியற்றவனாய் அதில் சிக்கிக் கொள்ளுகின்றான். ஆகவே நம்முடைய இருதயத்தில் ஒருபோதும் ஆணவமும் கர்வமும் வருவதற்கு நாம் இடம் கொடுக்க கூடாது. அதே போல மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்றும் இந்த வசனம் சொல்லுகின்றது. பாருங்கள், மேன்மை என்பது உயர்வு. தாழ்ந்த நிலையிலிருந்து ஒருவன் உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டுமானால் அவனுடைய இருதயத்தில் தாழ்மை இருக்க வேண்டும். மனத்தாழ்மை எந்த மனுஷனிடத்தில் உண்டாயிருக்கிறதோ நிச்சயமாய் அவன் மேன்மை அடைந்திருப்பான். ஆகவே நம்முடைய இருதயம் எப்போதும் தாழ்மையுள்ளதாக இருக்கட்டும். தேவன் நம்மை உயர்த்தி வைத்திருக்கின்றபடியினால் நாம் அந்த ஸ்தானத்தில் இருக்கின்றோமே தவிர இந்த உயர்வுக்கொன்றும் நாம் தகுதியானவர்கள் அல்ல. நம்முடைய சுபாவங்களோ திறமைகளோ ஒன்றும் அதற்கு போதுமானதும் அல்ல. கர்த்தர் அதை நமக்கு செய்திருக்கின்றார். ஆகவே நன்றியுள்ள இருதயத்தோடு நாம் காணப்பட வேண்டும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் அழிவுக்கு ஏதுவான ஆணவமும் கர்வமும் ஒருபோதும் வர நாம் இடம் கொடுக்க வேண்டாம். உயர்ந்த படிக்கட்டுகளில் மேலே ஏறி செல்லும்படிக்கு மனத்தாழ்மை எப்போதும் நம்மிடத்தில் இருக்கட்டும். வாழ்ந்திருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையில் எங்களுடைய இருதயத்தில் ஆணவமும் கர்வமும் வரக்கூடாது என்றும் எப்போதும் மனத்தாழ்மை இருக்க வேண்டும் என்றும் எங்களுக்கு நீர் உணர்த்தி இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை நாங்களே சோதித்து ஆராய்ந்து சரிப்படுத்திக் கொள்ள கர்த்தர் உதவி செய்தருளும். நீர் எங்களுக்கு வைத்திருக்கின்ற உயர்வுகளை பெற்றுக்கொள்ளும்படிக்கு மனத்தாழ்மை என்கிற தகுதியை எங்களுக்கு தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.